செல்வம் பேச போகும்போது 2019 ராகுல் காந்தி அமைதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி தோற்கடித்தது போல வந்து தயாநிதி மாறனை இந்த முறை நான் வந்து தோற்கடிப்பேன் என்று சொல்லியிருக்காரு சார்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தோலின் விரக்தியிலே பலர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்தவர், நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் தோல்வியை சந்திக்க இருக்கின்றவர். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்ச நான் விரும்பவில்லை.
இந்தியா கூட்டணியில் இருப்பவர் பலர் வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க, இல்லை பெயிலில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜேபி நட்டா சொல்லியிருக்காரு.
டிடிவி தினகரன் அவர்கள் இப்பொழுது பாஜக கூட்டணியில் இருக்கிறார். இதற்கு முன்னே எங்கே இருந்தார்? சசிகலா அவர்கள் முன்னே எங்கே இருந்தார்? எங்கே அமெரிக்காவில் இருந்தார், ஜெயிலில் தான் இருந்தாங்க. இப்பொழுது மகாராஷ்டிரா இருக்கின்ற பாதி என்சிபி தலைவர்கள் ஜெயிலில் தான் இருந்தாங்க. இப்போ மந்திரியா இல்லையா? அதே போல் வெஸ்ட் பெங்காலில் இருந்த முன்னாள் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ஜெயிலில் இருந்தாங்க, இப்போது வெளியே இல்லையா? இவர்கள் தேவை என்றால் எல்லாரும் வெளியே வருவார்கள். ஏன் நிர்மலா சீதாராமனே சொல்கிறார்கள், யார் மீதும் என்ன வழக்கு, சிபிஐ வழக்கு இருந்தாலும் இடி வழக்கு எங்கள் கட்சிக்கு வந்தால் நிர்மா பவுடர், வாஷிங் பவுடர் நிர்மா போட்டு சுத்தம் செஞ்சிருவாங்க.
காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை வைத்தும் திமுக காங்கிரஸ் வந்து மக்களை வந்து ஏமாற்ற பாக்குதுன்னு சொல்லிட்டு கேபி முனுசாமி வந்து குற்றம் சுமத்துறாரு.
ஐயா, இது வரைக்கும் எங்கள் தலைவர் சொன்னதை செய்திருக்கிறார். இதுவரைக்கும் சொல்லாததையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கையை நாங்கள் வந்து சொல்லும்போது என்னென்ன சொல்கிறோம் அத்தனையும் நிறைவேற்றிருக்கு. அவர்கள் தான் ஒன்றுமே சொல்வதில்லை, ஒன்றுமே செய்வதில்லை.
தேர்தல் விதிக்கு மீறி நயினா நாகேந்திரனோட கார்ல பணமும் தங்கமும் எடுத்திருக்காங்க, பரிசு பொருட்களை எடுத்திருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது பாஜக பண்ணால் தப்பு இல்லைங்க, மற்ற கட்சி பண்ணாதான் தப்பு. நீங்கள் என்னங்க தப்பாக பேசுறீங்க?
இந்தியா கூட்டணியோட ஒரே நோக்கம் வந்து கமிஷன் வாங்குவதான் பிரதமரே டைரக்டா இருக்கும்போது.
ஐயா, ஆட்சியிலிருந்து சிஏஜி ரிப்போர்ட் தணிக்கை குழு சொல்லுது, நீங்கள் 7.5 லட்சம் கோடி ரூபாய் கமிஷன் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுது. அதன் மேல் இது வரைக்கும் ஏன் சிபிஐ எந்த என்கொயரியும் பண்ணல? இடி ஏன் இது வரைக்கும் என்கொயரி பண்ணவே இல்லை? இது கேட்கலாம்ல. அதுபோல் தேர்தல் பத்திரத்தில் 8,500 கோடி ரூபாய் பாஜக எப்படி ஒரு நஷ்டத்தில் இயங்குகிற கம்பெனி 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. யாருக்கு? பிஜேபிக்கு. அதே போல் யாரெல்லாம் இடி ரெய்ட் பண்ணுறாங்களோ அவங்களாம் இங்கே காசு கொடுத்துருக்காங்க. பிரதமர் பிஎம் கேஸ்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டை பல லட்சம் ஆயிரம் கோடிகள் அதில் இருக்குது. அதை பற்றி யாருக்குமே தெரியல. உண்மையான ஊழல் கட்சி அது எது என்றால் பாஜக, பாஜக, பாஜக.
சார், மத்திய அமைச்சர்
சார், ராமர் கோவில் திறப்புக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் வரல, எந்த தலைவர்களும் வரலன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த பிரச்சாரம் உங்களை ஏதாவது பின்னாடி செய்யுமா?
பாருங்க, ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று நாங்கள் வருகிறோம். இது வந்து நீங்கள் கோயில் கட்டுங்கள், அது என்ன செஞ்சீங்க? அதை பாஜக ஃபங்க்ஷனாக தான் மாற்றினீங்க. இது வந்து இது ஒரு பக்தி வசமாக பண்ணீங்க. இன்னமும் மோடியின் ஒரு இது வெற்றி மாதிரி தான் கொண்டு போனீங்க, அதுதான் செஞ்சீங்க. அப்போது நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்?
மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு தலைவரும் கிடையாது, பிரதமர் வேட்பாளரும் இல்லைன்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
தெளிவாக இந்திய கூட்டணியின் தலைமையிலே தெளிவாக சொல்லப்பட்டதென்றால், தேர்தலுக்கு பிறகு நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுப்போம், முதலில் தேர்தலை சந்திப்போம். தெளிவாக சொல்லுங்க, புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அவங்க வந்து அந்த அம்மா பாவம் முதல்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நான் என்னை பேச முடிக்க முடியா?
எங்க கூட்டணி பேர் சொல்ற மாதிரி பிரதமர் வேட்பாளர்.
அந்த அம்மா வந்தாங்க, பாவம் வந்துட்டு எதுக்கு எங்கே வராங்க? தேர்தலுக்கு 5 வருஷம் எப்போல்லாம் தேர்தல் இருக்கோ அப்போ தான் ஸ்மிருதி இரானி வராங்க. இதே ஸ்மிருதி இரானி எலிஃபென்ட்ஸ் கேட் பிரிட்ஜுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம், வந்தாங்களா? அதனால யார் வட இந்தியர்களும் லாபம் அடைஞ்சாங்க, வரவே இல்லையே. தேர்தல் கூப்பிட்டாங்க, மைக்கை பார்த்தாங்க, பேசினாங்க, போயிட்டாங்க.
சார், குஷ்பு வந்து பிரச்சாரம் பண்ண விரும்பல, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு வாக்கு வங்கி கிடைக்காதனால அவங்க பின்வாங்கிட்டாங்களான்னு பாக்குறீங்களா?
இது அவங்க தனிப்பட்ட பிரச்சனை. இது வந்து இதுக்கெல்லாம் இந்த இது கிசு கிசுக்கெல்லாம் என்னை வந்து கூப்பிடாது.
பாஜக வேட்பாளர்கள் யாருமே வந்து களத்தில் இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்களை விமர்சிப்பதோ எதுவுமே பண்ணாம வெறும் திமுக வேட்பாளர்களை மட்டும் குறிவைத்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை எப்படி பார்க்கிறீங்க?
முக்கியமாக இது நல்ல கேள்வி. பார்த்தீங்க என்றால் எங்கெங்கெல்லாம் பாஜக நிற்கிறதோ, திமுக எதிர்த்து நிற்கிறதோ, குறிப்பாக அதிமுகவின் சார்பாக கூட்டணி கட்சி நிற்கிறதோ, அங்கே எந்த அதிமுக நிர்வாகியும் வேலையே செய்வதில்லை. அவர்களெல்லாம் பாஜகவிற்காக வேலை செய்கிறார்கள். ஏன் இந்த மத்திய சென்னையில் உள்ள தொகுதியிலே தேமுதிகவை சார்ந்த வேட்பாளர் பேர சொல்லக்கூடாதுங்க, தேமுதிகவை சேர்ந்த வேட்பாளர் நிற்கிறார். அவருக்கு ஆதரவாக வேலை செய்யாமல் பின் மறைமுகமாக அனைத்து அதிமுக நிர்வாகிகள் பாஜக வேலை செய்கிறார். இதில் என்ன தெரிகிறது? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு தொடர்கிறது.
சார், எடப்பாடி சொல்றாரு பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு. அப்போ தொண்டர்கள் இப்படி செயல்படுறாங்க, ஒருவேளை அவங்களோட கட்சியில முரண்பாடு.
சும்மா வால் ஆடாது, தலை சொல்லி தான் வால்.